புத்தர் செய்த விவசாயம். ஒரு காலத்தில் புத்தர் மகதத்தில் உள்ள ஏகநாலா கிராமத்தில் இருந்தார். மழை பெய்து நடவு நேரம் நெருங்கி கொண்டிருந்தது. அதிகாலையில் புத்தர் வயலுக்கு சென்றார். அங்கு விவசாயி காசி பரத்வஜர் கலப்பைகளை கொண்டு உழுது கொண்டிருந்தார். புத்தர் வந்தபோது அந்த செல்வந்தர் விவசாயி தொழிலாளர்களுக்கு உணவு விநியோகிக்கும் நேரம் வந்தது. புத்தர் அங்கு தனது தானத்திற்காக காத்திருந்தார். ஆனால் அவரை பார்த்ததும் காசி பரத்வஜர் ஏளனமாக சொன்னார், நான் உழுது விதைக்கிறேன், உழுது விதைத்த பிறகு நான் சாப்பிடுகிறேன். ஓ துறவி, நீங்களும் உழுது விதைக்க வேண்டும். உழுது விதைத்த பிறகு நீங்கள் சாப்பிட வேண்டும். ஐயா, நானும் உழுது விதைக்கிறேன், உழுது விதைத்த பிறகுதான் சாப்பிடுகிறேன் என்று புத்தர் பதிலளித்தார். குழப்பமடைந்த காசி பரத்வஜர், நீ உழுது விதைப்பதாக சொல்கிறாய், ஆனால் நீ உழுவதை நான் பார்க்கவில்லையே என்றார். புத்தர் பதிலளித்தார், நான் நம்பிக்கையை விதைகளாக விதைக்கிறேன். என் ஒழுக்கம் மலை, என் ஞானம் என் நுகத்தடி மற்றும் கலப்பை, என் அடக்கம் கலப்பையின் தலை, மனம் கயிறு, மனப்பான்மை என்பது கலப்பை மற்றும் கோலை. நான் செயல்கள், வார்த்தைகள் மற்றும் உணவில் கட்டுப்படுத்தப்பட்டவன். நான் உண்மையுடன் என் களைகளை அகற்றுகிறேன். எனக்கு கிடைக்கும் பேரின்ப துன்பத்திலிருந்து விடுபடுவது நான் நிர்வாணத்தை அடையும் வரை விடாமுயற்சியுடன் என் நுகத்தை தாங்குகிறேன். இவ்வாறு நான் என் உழவை செய்துவிட்டேன். அது அழியாமையின் பலனை தருகிறது. இப்படி உழுவதன் மூலம் ஒருவர் எல்லா துன்பங்களிலிருந்தும் தப்பிக்கிறார் என்றார். இந்த விளக்கத்துக்கு பிறகு காசி பரத்வஜர் தனது தவறை உணர்ந்து புத்தருக்கு உணவளித்தார். ஆனால் புத்தர் தனது போதனைகளுக்கு ஈடாக உணவை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி உணவை மறுத்துவிட்டார். நன்றி.